அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எனது பெயர் முகமது தீதாத். என் தந்தையின் பெயர் காஜா ஹசன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சிலைகளை உடைத்த இப்ராஹிம் நபி. இப்ராஹிம் நபியோட தந்தை பெயர் ஆசர் என்று குர்ஆன் சொல்லுது. இவங்க வந்து சிலைகளை செய்வராகவும் சிலைகளை செய்து வியாபாரம் செய்வராகவும் இருந்தாங்க. இப்ராஹிம் நபிக்கு இளம்பருவம் தொட்டே சிலை வணக்கத்தில் நம்பிக்கையும் இல்லை, நாட்டமும் இல்லை. நாமே சிலையை செய்துவிட்டு அதுதான் எனது தெய்வம் என்று எப்படி நம்ப முடியும்? சிலைகள் பேசாது, பேசுவதை கேட்காது, கேட்டதை தராது. இப்படி இருக்க இதை ஏன் வணங்க முடியும்? சிலையை படைத்தது நாம் தான். நாமே படைத்து விட்டு அதுதான் எனது படைப்பாளன் என்று எப்படி நம்ப முடியும் என்றெல்லாம் சிந்தித்தாங்க. இதை பற்றி தந்தையிடம் கேட்டாங்க. அதுக்கு ஆசர் அவங்க கூறினாங்க, நமது முன்னோர்களும் இப்படி தான் செய்து வந்தாங்க, நாமும் அதை தான் கடைபிடிக்கிறோம் என்று கூறினாங்க. நம்ம சமூகத்திடமும் கேட்டு பார்த்தாங்க. அவங்களோட எந்தவித அறிவுபூர்ணமான பதிலும் கூறலை. எமது முன்னோர்களும் இப்படி தான் செய்து வந்தாங்க என்று கூறினாங்க. முன்னோர்கள் அறிவில்லாமல் செய்ததை எல்லாம் நாம் செய்யலாமா, சிந்திக்க கூடாதா? கேள்விகள் எல்லாம் சிலை வணக்கத்தில் மூழ்கி போய் இருந்தது. ஆனால் அந்த மக்களிடம் எடுபடலை. ஒரு நாள் இந்த மக்களோட மனசை மாற்றணும்னு திட்டமிடுதாங்க. ஒரு நாள் நைட்டு நட்சத்திரங்களை பார்க்காங்க. மண்ணால் செய்யப்பட்ட சிலையை விட இது நட்சத்திரங்கள் சிறந்தது தானே, ஒருவேளை இது கடவுளாக இருக்குமோ என்றாங்க. நட்சத்திரன் காலையில் மறைந்து போது மறைந்து போகும் நட்சத்திரன் எப்படி கடவுளாக முடியும் என்றாங்க. பின்னர் சந்திரனை பார்த்து, சந்திரன் எனது கடவுளாக இருக்குமோ? சந்திரன் மறைந்து போது மறைந்து போகும் ஒன்று எப்படி கடவுளாக முடியும் என்றாங்க. பின்னர் சூரியனை பார்த்து, சூரியன் மிக பெரியதுதானே, ஒருவேளை இது எனது கடவுளாக இருக்குமோ என்றாங்க. சூரியன் நைட்டு மறைந்து போது இந்த நட்சத்திரன், சந்திரன், சூரியன் இந்த மூன்றையும் யாரோ ஒருவன் இயக்கி கொண்டிருக்கிறான். எவனை வச்ச இயக்கி கொண்டிருக்கிறானோ அவன் தான் கடவுள், அவனுக்கு எதையும் இணை வைக்கக்கூடாது என்று முழங்கினாங்க. இதுவும் அந்த மக்களோட எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. ஒரு நாள் ஒரு அதிரடி நடவடிக்கைக்கு திட்டமிடுதாங்க. ஒரு நாள் நைட்டு ஒரு நாள் அந்த ஊர் மக்கள் ஒரு திருவிழாவுக்கு சென்றிருக்காங்க. கோயிலுக்குள்ள வந்த இப்ராஹிம் நபி சிலைகளுக்கு முன்னால பால் மலங்கள் வைக்கப்பட்டிருந்தது. ஆத்திரம் கொண்ட இப்ராஹிம் நபி, நீ தான் உண்ண மாட்டீர்களா, பேச மாட்டீர்களா, பேசுவதை கேட்க மாட்டீர்களா என்று கர்ஜித்தாங்க. ஒன்று எல்லா சிலைகளையும் உடைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய சிலையை விட்டு விட்டு மிச்சம் எல்லா சிலைகளையும் உடைக்க ஆரம்பிச்சாங்க. திருவிழாவுக்கு சென்ற ஒரு மக்கள் கோயிலுக்குள் வந்து சிலைகள் உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு கதி கலங்கினாங்க. இன்னைக்கு நம்ம ஊருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று முழங்கினாங்க. யார் இந்த வேலையை செய்திருப்பார் என்று விசாரித்த பொழுது இப்ராஹிம் என்னும் இளைஞர் இதற்கு எதிராக பேசுவார், அவர் செய்திருக்க வாய்ப்புண்டு என்றாங்க. உடனே இப்ராஹிம் நபியை அழைத்து வந்து நீ தான் செய்தாயா என்று கேட்டாங்க. இதுக்கு இப்ராஹிம் நபி, இல்லை நான் செய்யலை, இந்த பெரிய சிலையை தான் செய்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஏன் அதனிடமே கேட்டு பாருங்களேன் என்றாங்க. அதுக்கு அந்த ஊர் மக்கள், இந்த சிலை தான் பேசாத என்றாங்க.
இந்த சந்தர்ப்பத்தை தான் இப்ராஹிம் நபி எதிர்பார்த்தாங்க. பேச முடியாததான் வணங்குறீங்க, இந்த சிலைகள் நன்மை செய்தால் நன்றிக்காவது வணங்கலாம், தீமை செய்தால் பயத்துக்காவது வணங்கலாம். நன்மையை செய்ய முடியாம தீமையை செய்ய முடியாம இருந்தா இதை ஏன் வணங்க முடியும்? அந்த மக்களோட மனசு மாறினாலும் பிடிவாதம் அதை ஏற்கவில்லை. உடனே இப்ராஹிம் நபியை நெருப்புல போடணும்னு திட்டமிட்டாங்க. இப்ராஹிம் நபியை நெருப்புல போட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு குளிராகவும் இதமாகவும் ஆக்கினான். இப்ராஹிம் நபி அல்லாஹ்வால் காப்பாற்றப்பட்டான். சூரா அன்ஆமில் 74வது வசனத்திலிருந்து 86வது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். மேலும் சூரா அன்பியாயி 51வது வசனத்திலிருந்து 70வது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். எனக்காகவும் எனது பெற்றோருக்காகவும் எனது உஸ்தாதுக்காகவும் எனது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் குர்ஆனுக்காகவும் துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.